சனீஸ்வரன் தருவதை யாரால் தடுக்க முடியும் என்பதை பற்றி அறிய இருக்கின்றோம். இதில் சனீஸ்வரனை நம்பி கதவு கூட வைக்க மாட்டார்களாம் இந்த ஊர்க்காரர்கள். சனீஸ்வரர் எங்களுக்கு சனி மகாராஜா என்கின்றார்கள் ஒரு ஊர் மக்கள். சனி மகாராஜா என்றும் எங்களுடன் இருப்பதனால் நாங்கள் கதவு வைப்பதில்லை, எங்கள் வீட்டிற்கு கதவு வைப்பதில்லை, கடைகளுக்கு கதவு வைப்பதில்லை, வெறும் திரை சிலைத்தான். திருடர்கள் வரமாட்டார்கள். அந்த திருடர்கள் திருடினால் என்ன ஆகும் தெரியுமா என்று புதிர் போடுகின்றார்கள். சனீஸ்வரனை நம்பி இருக்கும் இந்த ஊர் மக்கள் இல்லத்தில் வந்து திருடர்கள் திருடினால் என்ன ஆகும் என்பதை பற்றி அறிய இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பொழுதுதான் சனீஸ்வரரை ஏன் சனி மகாராஜா என்று மக்கள் அழைக்கின்றார்கள் என்று உங்களுக்கு புரியும். நீங்களும் சனீஸ்வர பகவானை அதிகமாகவே நம்புவீர்கள். ஏனென்றால் சனி கொடுப்பதை யாராலும் தடுக்க முடியாது. சனி மகாராஜாவை பற்றி முழுமையாக அறியலாம்.